கத்த நச்சிகளும் ஆகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு நேற்று நாம்பத்தினாலே ஜெயமுள்ள வாழ்க்கையை கூட சார்பாக ஒவ்வொருவரையும் வாழ்த்துகளை தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த குடும்ப படுத்த இந்த குடும்ப ஆசிவாத கொடுத்ததுக்கு ஆசீவதிக்கும்படி தலைகளை தாழ்த்தி யேசுவை நோக்கி பார்ப்போம் அந்த ராஜாதி ராஜாவை நோக்கி பார்க்க போகிறோம் எங்கள் அதிகமாக அதிகமான இசுக்கிற நன்றிகளே தர்மியான வழக்கு நன்றியோடு துதிக்கிறோம் துடிக்கிறப்பா உங்களுக்கு தயவு உள்ள கரம் இறங்கும்படி நன்றியோடு துதிக்கிறோம் வல்லமையின் கரம் இறங்கும்படி ஆச்சுக்கிறோம் அற்புதத்திற்கான இறங்கும்படியான தேவ ஆவியானவரே அசிவாடுகள் ஆவியானவரே வல்லமையின் ஆவியானவரே கருமையின் ஆவியானவரே ஓற்றுமடியான புதிய நாளுக்கு அறிவுறுத்தி இருக்கிறோம் இது கத்தர் ஒன்று பண்ண கடி கொண்டு மகன் பெறவோர் விசாரத்தபடி சபா ஆலய லூயா தேவ ஆவியில் ஒவ்வொரு நாளும் கரம் பிடித்து நடத்துகிறே ஜனவரி மாசம் துவக்கி கத்தாவே மற்றும் இந்த நாள் முதல் டிசம்பர் மாசம் வரைக்கும் அன்றுவரே ஒவ்வொரு நாளும் கிருவைகளை தாங்களுக்காக சொத்துருங்க தாவே எத்தனையோ ஆபத்துகளுக்கும் நாசு மாசங்கள் விலக்கி பாதுகாத்துக் கொண்டிருக்கிறதுக்காக நன்றியோடு

உண்மை என்றும் என்றும் என்றும்டுவேன் காத்தரே என்னை கருத்தாக வாழுவாமல் என்னை உமக்காக கா என்னை கருத்தாக வாழுவாமல் என்னை உமக்காக எடுத்து என்னையும் உமக்காக യും ഉമക്കാകേ കൊടുത്തീർ ഉമയും കരം തുതി പാത്ര ഉമ്മും എറും തോതിടുവേം വല്ലവാന ഞാനവി E மை போ நன்றி என்று சொல்லுகிறோ நாதா நாவாலி துதிக்கிறோ நாதா உமக்கு நன்றி என்று சொல்லுகிறோ நாதா நாவாலி துதிக்கிறோ நாதா நன்றி சுஜா நன்றி கடந்த நாட்கள் காத்தீரே நன்றி ராஜா கடந்த நாட்கள் காத்தீரே நன்றி ராஜா புதிய நாளை தந்தீரே நன்றி ராஜா உமக்கு நன்றி என்று சொல்லுகிறோ நாதாம் ஆவாலி துதிக்கிறோம் நாதாம் ஆபத்திலே காத்தீரே நன்றி ராஜாம் ஆபத்திலே காத்தீரே நன்றி ராஜாம் அதிசயம் செய்தீரே நன்றி ராஜா அதிசயம் செய்தீரே நன்றி ராஜா உமக்கு நன்றி என்று சொல்லுகிறோ நாதாம் நாவை நாதா நாதாசம் வாழ்க்கையிலே வடிவிலக்காய் வந்தீரையாம் வாழ்க்கையிலே ஒளி விளக்காய் வந்தீரையாம் வார்த்தை என்ற மன்னாவை என்ற மன்னாவை தந்தீரையா உமக்கு நன்றி என்று சொல்லுகிறோ நாதான் நாவாலே துதிக்கிறோ நாதாம் தனிமையிலே துணை நின்று நன்றி ராஜாம் தனிமையிலே துணை நின்று நன்றி ராஜாம் தாயை போல நீரே நன்றி ராஜா தாயை போல சேற்று நிரே நன்றி உமக்கு நன்றி என்று சொல்லுகிறோம் நாதாலை தூக்கிறோம் நாதாம் சொந்து போன நேரம் தூக்கி நீரே சொந்து போன நேரம் எல்லாம் தூக்கின சுகம் தந்து தாங்கே தாங்க உமக்கு நன்றி என்று சொல்லுகிறோ நாதா நாவை தூதிக்கிறோ நாதா புது வாழ்வு தந்தீரே நன்றி ராஜா புது வாழ்வு தந்தீரே நன்றி ராஜா புது வெளம் தந்தீரே நன்றி ராஜா உமக்கு நன்றி என்று சொல்லுகிறோ நாதான் ஊம் தந்தீரே நன்றி ராஜா ஊழியம் தந்தீரே நன்றி ராஜா உடனிருந்து நடத்தினீரே நன்றி ராஜா உமக்கு நன்றி என்று சொல்லுகிறோ நாதாம் நாவாலே துதிக்கிறோ நாதா நன்றி ஏசு ராஜா நன்றி இயேசு ராஜா

கவலைப்படாதீங்க சொந்து போன நேரம் இல்லைனா நம்ம என்ன பண்ணலாம் தூக்கலாம் சொந்து போன நேரமெல்லாம் தூக்கி ரே சுகந்தது இதுவரை தாங்குனேன் நீ சரித்திர விரைவடைத்தோடு இருக்கலாம் எல்லாம் சோர்வர வேண்டத்தில் மாற்றி போகலாம் சொந்து போன நேரம் இல்லைன்னா என்ன பண்ணா தூக்கி அரவணைத்து நம்மை காப்பாற்றுவ தேவன் சொந்து போன நேரமெல்லாம் தூக்கி நீரே சுகந்தந்து இதுவரை தாங்கி நீரே உமக்கு நன்றி என்று சொல்லுகையிலும் நான் தான் நன்றி ராஜா எத்தனையோ ஆபத்துகள் கடந்த நாட்களில் பார்க்கும்பொழுது டிசம்பர் இந்த மாதத்தில் டிசம்பர் மாதத்துல சென்னை பாட்டத்தில் நான்கு மாவட்டங்கள் பாதிக்கப்பட்டது திருநெலிப்பில் நான்கு மாவட்டங்கள் பாதிக்கப்பட்டது எத்தனையோ மக்கள் வீட்டை இழந்து போய் அடிக்கும் பயங்கரமான சூழ்நிலைகள் அரசாங்கம் பல உதவிகளை செய்து வருகிறது எத்தனையோ பேர் பாத்தீங்கன்னா வேதனையான ஒரு காரியம் அந்த ஆபத்தான சூழ்நிலை எத்தனையோ மக்களுக்கு அத்தை கிருபியான பாதுகாத்தார் ஒவ்வொரு நாளும் அவன் நடத்தினார் நம்முடைய தேவையா சந்தித்தார் ஒடிந்து விடுத்தார் போஷித்தார் அவரை நம்ம நினைத்த அன்புக்கு நடுசுதமான ஒரு ஐந்து விஷயம் சிதக்கிறோம் அப்பா வாயை சிறந்த கண்களை மூடி பயபக்தியோடு அந்த ராஜாதி ராஜாவை நோக்கி பார்க்க போகிறோம் அந்த கத்தாதி கத்திர நோக்கி பார்க்க போகிறோம் ஒருவராய் பெரிய அரிசியை நோக்கி பார்க்க போகிறோம் அவரே கணத்துக்கும் மகிமைக்கும் பாத்திரானவர் அவரே செயலில் மகத்துவம் உள்ளவர் ராஜாதி ராஜா ஆலே லோயா வாசம் செய்கிறவர் அல்லவா அன்று ஜனவரி மாசம் துவைக்க இந்த டிசம்பர் மாசம் வரைக்கும் அந்த மாதிரி நடத்தினாரு தேவைகளா சந்தித்தாரே உடுத்துவித்தாரு போஷித்தாரு பிரமோஷன் கொடுத்து நல்ல வீட்டு கட்டி கொடுத்தாரு சொந்தமான ஒரு காணை கொடுத்தாரு ஆளே நல்லா படிக்க வைத்தாரே ஆன்லைன் பிரயாணங்கள் கத்தோட கரம் எந்த காசு சோத்திருக்கிறோம் எத்தனையோ ஆபத்துக்கு வந்த போதுல ஒவ்வொன்னா கரமெடுத்து நடத்தினாறே அவர் துதிக்காமல் இருக்கவே முடியாது நம்ம சோசத்தை கொடுத்திருக்கிறாரே துதிக்காமல் இருக்கவே முடியாது நாளையில் லோ யா ஆன்லைன் லோ யா நல்லவே ஆபத்தான சூழ்நிலை ஆன்லைனில் லூயா இயசுவை நோக்கி பார்க்கும் பொழுது கத்தை உதவி செய்வதற்கு வலமேட தேவனா இருக்கு ஆன்லைனில் எல்லாம் நன்கடை கொடு வைபத்தியோடு இயேசுவை நோக்கி பார்க்கும் ராஜாதி ராஜபன் நோக்கி பார்க்க போகிறோம் சிறுவை நாதன் நோக்கி பார்க்க போகிறோம் ஸ்தோத்திரம் ஆலையிலோயா துதிக்காமல் இருக்கவே முடியாது கத்திரனை காணத்துல சோத்திருப்பேன் அவர் துதி எப்போதும் வாயில் இருக்கும் ஆலே லோயா தேவ ஆவியானவரே அசுவானவர் ஆவியானவரே வல்லமே நாவியானவரே கிருவே நாவியனே ஓற்றும்படியான கொஞ்சம் வைக்கிறப்பா நீர் ஆணிகச்சியம் வழியான்னு சொல்லிக்கிறப்பா நன்றியோடு நன்றியோடு நன்றியோட நம்ம பரிசுத்த ஆவியானவரே பர்சுத் அவையானவரே வல்லமை நாமியார் வருவருக்கு மட்டும் சொல்லிக்கிறப்பாமையே நீ ராணிகச்சியம் பிறக்கிறமே நன்றியோட சுதிக்கிறோம் ஆன்லே லூயா பர்சுத் ஆவின் கடந்து வருவதாக என் நாமத்தை பிரசாபடுத்தின எந்த ஸ்தானத்திலும் என்னையும் வந்து உன்னை ஆசிரியரிப்பேன் சொன்னதை கத்த ஆன்லைன் லூயா லைவ் போலமா எந்தெந்த பிள்ளைகள பார்த்து துதிக்கிறாங்களே இயேசுவின் நாமத்தாலே ஆலே லூயா அற்பமான அதிசயமான காரியங்களுக்கு அதை செய்ய முடியாதுன்னு சொல்லிக்கிறப்பா வேண்டிக் நினைப்பதற்கும் மிக அதிகமா கிரேசி தேவன் நீ பொருட்படுக்கப்படியான்னு சொல்லி வைக்கிறப்பா நீர் ஆளுமைச் செவி ராப்பா ஆன்லைனில் லுயாமி தாவி நாராளனை பகுதி கொண்டு தாமியாது நீ பொருப்படுத்துக் கொண்டு கிருவை நன்றி ஓட்டு வைக்கிறப்பா உடல் தயவுள்ள கரம் இரங்கம்படியாச்சு வைக்கிறோம் வல்ல கரம் இரங்கம்படியா ஆரம்பிட்டு வைக்கிறோம் அற்புத்தின் கரம் இரங்குபடியாச்சு வைக்கிறப்பா நீராளுகச்செவி ராவே கத்தப்படுசி புற கிருவைக்கா தண்டி உருத்த வைக்கிறோம் இயேசு கிறிஸ்மஞ்சும் விதாவே தேங்க் யூ கத்துதாமே இந்த ஆறாவது வேளையில் கத்தனுடைய கதம் இருந்ததுக்காக கத்தரை சோத்திரம் மனுவோம்மா சோத்திரம் சோத்திரம் இப்பொழுது நாம் செய்தி வேலை கடந்து போக போகிறோம் கத்தனை நம்மோடு பேசும்படி தலையை தாழ்த்தி இயேசுவை நோக்கி பார்ப்போம் வாழ்க்கையில் பல சோல்புகள் இருக்கலாம் பல பிரச்சனைகள் இருக்கலாம் போராட்டங்கள் இருக்கலாம் நம்ம சோர்வுகளை மாற்றக்கூடிய இயேசு மாத்திரம் தான் கத்தன் மாத்திரம்தான் எல்லா கண்களும் கூட இயேசுவர் நோக்கி பார்ப்போம்மா யூ லாட் சோந்து போகாதே மனமே சோந்து போகாதே போராட சோந்து போகாதே கண்டு யாழைத்த தேவன் கை ஆண்டவராக இயேசு கிறிஸ்து எல்லா சோர்வுகளையும் மாற்றக்கூடியவர் அவர் நம்ம கூட இருக்கார் கவலைப்படாதிருங்கள் அவர் நம்ம கூட இருக்கும்போது எல்லா சோர்வுகளையும் கத்த மாற்றக்கூடியவர் இயேசு கிறிஸ்து மாத்திரம் இந்த அதிகமான வேலைக்கு நேசிக்க நல்ல இந்த அருமையான வேலைக்கு நன்றி ஓடும் துதிக்கிறப்பா எல்லா சோர்வுகளையும் மாற்றி எங்களோட வாழ்க்கையில அற்புதமான காரியங்களை அதிசயமான காரியங்களை செய்ய போறக்கிறவங்க காட்டி வைக்கிறப்பா அநேக வாழ்க்கையிலப்பா அந்த டிசம்பர் மாசமா இருக்கும் நடக்காதான்னு சொல்லி காத்தருடைய ஒவ்வொரு எல்லா சோர்வுகளையும் மாற்றும் இயேசுவை நாம் தப்பா நீ எப்படியே செய்ய போறதை கண்ணி ஒருத்திருக்கிறோம் இயேசுக்கு சிமஜபங்களும் பிதாவே ஆமே அலையலூயா செய்த ஒரு தலை சோர்ந்து போகாமல் ஜபிப்பது எப்படி சோர்வு நீங்க பாத்தீங்கன்னா எங்க போனாலும் சோர்வு வாழ்க்கையிலே காணப்படுகிறது சரீரத்திலே சுகவீனம் காணப்பட்டால் சிறுப்பில் எனக்கு சுகவீனமா இருந்தால் நமக்கு சுகவீனமா இருந்தால் அநேகம் நம்மை சரீரம் மெலவினத்தினுமா நம்ம வாழ்க்கையிலே சோர்வு உண்டாகிறது அநேக வாழ்க்கையிலே கடன் பிரச்சனை பாரம் நிமித்தமாக சோர்வு காணப்படுகிறது அநேக நிமித்தமாக பிஸ்னஸ் ஆஸ்வதிக்கப்படவில்லையே கஷ்டப்பட்டு உழைக்கிறேன் சம்பாதிக்கிறேன் எல்லாம் பத்து நாள் பயிலே போடப்பட்டு போய்கொண்டிருக்கிறது ஒரு வருமானத்திலே ஒரு மாற்றம் இல்லை என்று சொல்லி சோர்வு வருகிறது அது மாத்திரமல்ல தொழில ஒரு ஆஸ்வாதம் இல்லை இந்த இந்த தொழில் செய்யலாமா அந்த தொழில் செய்யலாமா பல தொழிலை நினைச்சு நினச்சி யோசித்து யோசித்து யோசிக்கிறோம் ஆனா அது நிமித்தம் பண பற்றாக்குறை நிமித்தமாக சோர்வு உண்டாகுது சோர்ந்து பண நிலையில் வந்திருக்கலாம் பிரச்சனை நிலவையில் வந்திருக்கலாம் ஏதோ சோர்வு உங்களை வாழ்க்கையில் அடித்துக் கொண்டிருக்கிறது குடும்பத்திலே கணவன் மனைவி பிள்ளைகளுக்குள்ள சமாதானம் இல்லை குடும்பத்திலே சமாதானம் இல்லை சமாதானம் இல்லாத நிமித்தமாக சோர்வு உண்டாகிறது பணம் இருக்குது ஆனா குடும்பத்துல என்ன சமாதானம் இல்லை சமாதானம் இல்லாவிட்ட கோடிக்கணக்கான பணம் வைத்திருந்தாலும் நிம்மதி இருக்க நிம்மதியாகவே இருக்கவே முடியாது கத்தோடைய பிள்ளைகளே அப்போ தெய்வீக சந்தோஷத்தினாலும் சமாதானத்தில் நிறைக்கக்கூடிய ஒரு இயேசு கிறிஸ்து தான் நம்ம சோல்விகளை மாற்ற முடியும் சுவிசேஷம் பதினெட்டாம் அதிகாரம் சொல்லப்பட்டிருக்கிறது சோர்ந்து போகாமல் எப்பொழுதும் ஜபம் பண்ண வேண்டும் என்பதை குறித்து அவளுக்கு அவர் ஒரு பட்டினத்திலே ஒரு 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 நியாயாதிபதி இருந்தால் அவன் எப்படிப்பட்ட மனுஷனால் தேவனுக்கு பயப்படாதவன் மனுஷனை மதியாதவன் இப்படிப்பட்ட மனுஷன் தேவனுக்கும் பயம் கிடையாது மனுஷனுக்கும் பயம் கிடையாது இப்படிப்பட்ட மனுஷன் அந்த பட்டணத்திலே ஒரு விதவையும் இருந்தால் யார் இருந்தது விதவை கணவராக விடப்பட்ட சூழ்நிலையிலே அடுத்த காலத்துக்கு என்ன பண்றது தெரியல அவள் அவடத்தில் போ எனக்கும் என் என்று விண்ணப்பம் பண்ணினால் நியாயம் செய்ய வேண்டும் கத்தனுடைய பிள்ளைகளே இன்னைக்கு ஏதோ ஒரு விண்ணப்பம் வாழ்க்கை இருக்கிறது என் மகளுயே அந்த கேஸ் காலத்து அற்புதம் நடக்க வேண்டும் என்று சொல்லி அநேக நாளாக ஜெபித்து வருகிறீர்கள் கேஸ் காலத்து அற்புதமான மாற்றத்தை கொடுப்பார் அற்புதமான காரியங்களை செய்வார் ஏதோ ஒரு காரியம் வழக்கு இருக்கிறது அந்த வழக்கில் ஆண்டவராக செய்வார் கவலைப்படாதீர்கள் கர்த்த நியாயம் செய்வார் இந்த அநீதி உள்ள நியாயாதிபதி தான் வெகு நாள் வரைக்கும் அவனுக்கு மனதில்லாதது மனசே கிடையாது ஏன் மனசு இல்லை கேட்டீங்கன்னா பெரிய பெரிய வசதி வாய்ப்பாளர்கள் மக்கள்லாம் போவாங்க உடனே நியாயம் தான் ஆனா இவர் யார் விதவை

இவன் அடிக்கடி வந்து என்ன பண்ண பண்ணி கொண்டு செய்யணும் அப்போ கத்து இந்த பேசி ஒரு ஒரு கிரியையை பேசி என்ன பண்றார கிரியை நடத்துடையிலே ஒரு வாழ்க்கையில் எதுவா இருந்தாலும் எனக்கு இந்த நியாயம் கிடைக்கலையே என்று சொல்லி யோசித்துக் கொண்டிருக்கீங்களா நிச்சயமாகவே ஆண்டவராக கத்து நியாயம் செய்வதற்கு வல்லவேன் வல்லமுள்ள தேவனால் இந்த வேதம் என்னை எப்பொழுதும் தொந்தர சோர்ந்து போன நிலைமையிலே இருக்கிற கத்துடைய பிள்ளையே ஆண்டவராகி கத்தனை தொந்தரவு செய்து கொண்டே இருக்க வேண்டும் நியாயம் கிடைக்காமல் எந்த ஒரு காரியமா இருந்தாலும் சரி சீக்கிரத்திலே காரியங்களை கைகோடி வரப்படுவாங்க அப்புறம் செய்யலாம் சொந்த முகாமல் ஜெபிக்க வேண்டும் என்று வேதம் சொல்ல சொந்தே போக கூடாது வேதத்து வாசி கருத்தால் வாசிக்கணும் தியானம் ஒன்றும் ஜெபிக்கும் பொழுது கர்த்த நமக்காக நம்ம நியாயம் செய்வதற்கு வல்லமீழ அந்த கத்துல அநீதியில் சிந்தித்து அந்தபடி தேவன் தம் நோக்கி இரவும் பகலும் கொள்ளப்பட்ட விஷயத்தில் நீங்கள் நீடிய பொறிமுள்ளரா இருந்து அவளுக்கு நியாயம் செய்யாமல் இருப்பாரோ சீக்கிரத்திலே அவர் நியாயம் செய்வார் யாருன்னு சொன்னா நம்ம ஆவிக்குரிய இசிறவீடராயிருக்கிறோம் ஆவிக்குரிய இஸ்ரவீழரா இருக்கிறோம் சீக்கிரத்திலே கருத்து என்ன பண்ணுவான் நியாயம் செய்வது ஏதோ ஒரு காலத்துல நியாயம் கிடைக்கலையா கத்தர் உங்களுக்கு காரணம் நியாயம் செய்வதற்கு வளமில்ல தேவனா இருக்கிறார் அநேக காரியம் குறிச்சி யோசித்து இருக்கீங்களா சோந்து போயிருக்கீங்களா நிச்சயமா எல்லா சோர்வுகளையும் கத்தர் மாற்றுவார் நீங்க பலவினத்தை நிமித்தமா சோர்ந்து போயிருக்கலாம் கடன் பிரச்சனை நிமித்தமா சோர்ந்து போயிருக்கலாம் குடும்பத்துல பிரச்சனை மேல பிரச்சனை வந்து கொண்டிருக்கிறா அது நிமித்தமா சொந்த போயிருக்கலாம் வீடெல்லாம் கட்டி முடி அரகுறையே இருக்குதப்பா அது நிமித்தமா சொந்து போயிருக்கலாம் ஏதோ ஒரு காலத்திலே பணப்பற்றாக்கு நிமித்தம் சொந்து போயிருக்கலாம் பல காரியங்கள் நிறுத்தம் அங்கே சோர்ந்து போய் அடுத்து உலகத்தில் செத்து போனால் நல்லா இருக்குமே அப்படி சுவேசப்பட்ருக்கீங்களா கர்த்தர் தற்கொலை ஒரு முடிவல்ல தற்கொலை பண்ண எங்க போவான் இறங்க போவான் ஆனால் கர்த்தர் உங்களை வாழ வைக்க முடியாதான் ஆண்டு புது வச்சவன் இங்கே வேதன் சொன்னராஜங்க புஸ்தகம் பத்தொம்பதுக்காக சொல்லப்பட்டிருக்குது எளியா என்ன பண்ணாரா எளியப்ப சொல்லப்பட்டிருக்கு எஸ்ஐபு அவன் என்ன பண்றான் பயமுறுத்துறன் கொலை சேர்ந்துருவேன் பயமுறுத்துறான் ரெண்டாம் வருஷம் சொல்லப்பட்டிருந்தது பத்தொன்பது ரெண்டு அப்பொழுது எஸ்ஐபு ஏதாவது ஆள் அனுப்பி அவளின் ஒவ்வொருடைய பிராணனை செய்யப்பட்டது போல நான் நாளை இந்த இந்த நேரத்திலே உன் பிராணனைக்கு செய்யாது போனால் தேவர்கள் அது சரியாக வந்திருக்காது அதிகமாக எனக்கு செய்கிறேன் என்று சொல்ல சொன்னான் அவனுக்கு அதை தெரிந்த போது எழுந்து தன் பிராணனைக்காக யூதாவை சேர்ந்த பெருசபாவுக்கு புறப்பட்டு போய் தன் வேலைக்கான அங்கே நிறுத்திவிட்டான் அவன் வனாந்தத்தை ஒரு நாள் பிரயாணமாக போய் ஒரு சூரசலுக்கில் உட்கார்ந்து நான் சாக வேண்டும் என்று கோரி போதும் கத்தாவின் ஆத்மா எடுத்துக்கொள்ளும் நான் பிதாக்களை பார்க்க நல்லவன் என்று சொல்லி சூறக்கீடு சரியின் கீழ் படுத்துக்கொண்டு நித்திரை பண்ணி அவனுக்கு ஒரு சோறு வந்துச்சு இசைகள் கொண்டு போட்டுவாளோ அல்லது தீர்க்கதரிசன் என்பது உண்மைதான் அநேகர் ஆஸ்தமா இருக்கிறது உண்மைதான் அவனுக்குள்ளே எரியாவுக்குள்ளே ஒரு சோறு வந்துச்சு ஆத்மா எடுத்துக்கொள்ளுங்கப்பா பிதாக்களை பார்க்கணும் எப்படி ஒரு நல்லவன கிடையாதுப்பா ஆத்மாவினவன எடுத்துக்கொள்ளுங்கள் அப்படிப்பட்ட சோர்ந்து போன நிலைமையில வந்திருக்கீங்களா பிரச்சனை வந்திருக்கீங்களா வழி இல்லை என்று சொல்லிக் கொண்டிருக்கீங்களா உன் சோர்வை மாற்றக்கூடியவர் கத்தர் எளியாவை கைவிடவில்லை உங்களையும் கைவிட மாட்டார் அவன் வெடித்து பார்த்த போது சொல்லப்பட்ட அடை ஒரு பாத்திர தண்ணீர் எல்லாம் என்ன அந்த இருந்துச்சு அப்பொழுது அவன் புசித்து கொடுத்து திரும்பப்படுத்து கொண்டான் திரும்பப்படுத்தப்பட்டான் கத்தோடு திரும்ப இவன் ரெண்டாம் தினம் இந்த தட்டி எழுப்பி எழுந்திருந்து போஜனம் பண்ணி நீ பண்ண வேண்டிய பிரயாணம் வெகு தூரம் போனோம்ப்பா வெகு தூரம் போனோம் அப்ப எழுந்திருந்து புசித்து கொடுத்து அந்த போஜனத்தின் பலத்தினால் நாற்பது நாள் என்ன பண்ணா இரவும் பகலும் ஒரே பெண்ணும் தேவடைய பருவத்திற்கு நடந்து போனான் தேவையுடைய பருவத்து நடந்து போனான் கத்தருடைய பிள்ளை போஜன போஜனம் சாதாரண போஜன கத்தர் கொடுத்த போஜன திருமித்தம் கத்தோட பிள்ளை வேத வசனமாக அந்த போஜனத்தை உட்கொள்வாய் என்று சொன்னால் எல்லா சோர்வுகளையும் கத்தர் மாற்றுவார் வேத வசனமாகிய அந்த வசனம் உனக்கு என்ன உனக்கு பலன் கொடுக்கும் ஒரு வல்லமை கொடுக்கும் நீ எந்த அளவுக்கு வாசித்து தியானம் பண்ணுகிறாயோ அந்த பலத்தினாலே எங்க போவேன் ஓரே பின்னும் பருவத்துக்கு போவேன் யாழ் அப்படிப்பட்ட கிருபையை கத்தனவன் வரான் தருவார் கத்தை போக வேண்டிய தூரம் வெகு தூரம் எனக்கா ஊழியை செய்ய வேண்டிய காரியம் அதிகம் அநேகமாக இருக்கிறது போக வேண்டிய தூரம் அதிகமாக இருக்கிறது நான் உன்னை கொண்டுதான் என்ன பண்ணுவேன் பெரிய காரியங்களை செய்ய போகிறேன் எனக்கு அன்பான கத்தோட பிள்ளைகளே சோர்ந்து உட்கார்ந்து கொண்டு அழுது இருக்கிறாயா உன் சோர்வை என்ன பண்ணுவான் கத்தர் மாற்றுவான் எனக்கு அன்பான கத்தோட பிள்ளைகளே அவர் நேற்று மீண்டும் என்றும் மகாரத தேவனா இருக்கிறார் கத்தோட பிள்ளைகளே யார்குறித்து பார்க்கும் பொழுது மகாநகரமாக நீடி வைக்கிறதா என்ன பண்ணி சொன்னார் அவன் என்ன பண்ணான் இனிவேக்கு பார்ப்போம் தரிசி பல பிரச்சனைகள் கிருஷ்ணர்கள் வந்துச்சு அப்படிப்பட்ட சூழ்நிலையே யோனா நான்காவது சொல்லப்பட்டது நான்கு ரெண்டு கத்தில் நோக்கி விண்ணப்பம் பண்ணி ஆகத்தாவே நான் போதே நான் இதை சொல்லவில்லையா இதை நோக்கி நான் என்ன பண்ணேன் தரிசித்துக்கு போவேன் இறக்கும் மன உருக்கும் நீடி சாந்தம் மிகுந்த கருவி உள்ளவரும் திங்கைக்கு மனசா உள்ளவருமான தேவன் என்று அறிவேன் அங்கு சொல்லப்பட்டது ஆறா சிவனாவுடைய தலைமேல் நிலவு இருக்கும் அவனை அது அவனுடைய மனமடிவுக்கு நீங்களாக்கும் தேவனா கத்தை ஒரு ஆமணக்கு சரியை முளக்கி கட்டிட்டு அதை மேல் ஓங்கி வளர பண்ணினா அந்த ஆமணத்தை யோனா என்ன பண்ணுவான் மிகவும் சந்தோஷப்படும் நெழுகு வந்துச்சு நெழுகு வந்த முன்னே யோனக்கு விடுதுதான் சந்தோஷமாக இருந்துச்சு எனக்கு அன்மான் கத்தோடு விட்டு அதன் பிறக பார்த்தீங்கன்னா இங்கு வேதம் ஏடவசிய மறுநாள் கிழக்கு எடுக்கும் நேரத்திலே தேவன பூச்சி கட்டிட்டார் அது ஆவண சரியை அரித்து போட்டது அதனால் காய்ந்து ஒரே நாள் நடக்குது சம்பவங்கள் ஒரே நாள் நடக்குது சூரியன் உழைத்த தேவன் முசமான கீழ்காற்றை கட்டிட்டார் அப்படி வெயில் யோகாம் தலைமையே படித்திருந்தால் அவன் என்ன பண்ண சோர்ந்து போய் தனக்குள்ளே சாமை விரும்புனா எதை விரும்புனா நீ நிறைய பேர் என்ன பண்ணா எதை விரும்புணும் பட்டுக்குழம்புற என்னமா விரும்புகிறாங்க ஆனா இவன் சாவிப்பட்டிருக்கு சாவு செத்த நல்லா இருக்கும்பா இந்த உலகத்துல வாழ்ந்து ஒரு பிரச்சனை கிடையாது நீ சித்திரா நல்லா இருக்கும் ஒரு பிரச்சனை சொல்லுவான் பிசாசு சொல்லிட்டே இருப்பான் எனக்கு அம்மா கத்த பிள்ளைகளே சோர்வு அவன் தனக்குள்ள சாவ விரும்பி நான் உயிரிழக்குவதை பார்க்கும் சாகிறது நலமாயிருக்கும் என்ற செத்து போனால் நல்லா இருக்குமே அப்படி அவனை நான் சொல்றான் கத்தட்டை பிள்ளைகளே ஆனால் கற்றுடைய பிள்ளைகளே அவர் சொல்றாரு வலதுகைக்கும் இடதுக்கும் வித்தியாசம் அடைகிறத லட்சத்தி இருபதாயிரம் பேருக்கு அதிகமான மனுஷரும் அநேக மிருட்சியம் இருக்கிற மகாநகரமாக நினைவுக்க நான் பரிதாமல் இருப்பானோ இந்த நிழலுக்காக இந்த செடிக்காக என்ன பண்றேன் பரிதி அமைக்கிறையே அப்ப நான் பரிதியாமல் இருப்பேன்னா நிச்சயமாக என்ன பண்ணுவேன் பரிதி அமைப்பேன் பிள்ளைகளே ஒரு சாதாரண ஒரு காரியம்தான் அவன் என்ன பண்ணான் இதுக்காக என்ன பண்ணான் சா சோர்வு அநேக நேரங்களிலே உன் வாழ்க்கையே பல காலங்கள் நினைச்சு நினைச்சு சோர்ந்து போயிருக்கீங்களா துக்கத்தின் மேல் துக்கம் உன் வாழ்க்கை வந்து சோறு உண்டாகிறதா குடும்பத்திலே மூன்றாவது நபர் வந்து உன் குடும்பத்தில கணவன் மன பிரச்சனை உண்டாக்கி போட்டத்துல போட்டத்தை உண்டாக்குறார்களா அப்படி சொல்ல சோர்ந்து போயிருக்கிறாயா கத்தை நிச்சயமாகவே கத்த நோக்கி பார்க்க வேண்டாம் இரவும் பகலும் நோக்கி கூப்பிடும் பொழுது நிச்சயமாகவே உன் ஜபத்திற்கு பதில் உண்டு நிச்சயமாகவே கத்தை என்ன பண்ணுகிறா பெரிய காரியங்களை உன் வாழ்க்கையில செய்ய போறாரு சோர்ந்து போகாதே சோர்ந்து போகனுக்கு பலம் கொடுக்கிறவர் சத்துவம் சத்துவத்தை தேவன் அவர் உன்னோடு இருக்கிறார் சோர்ந்து மட்டும் போயிடாதே கத்தர் மகிமையான காரியங்களை செய்வதற்கு வல்லமேல தேவனா இருக்கிறார் தலைகழ்ச்சி ஆட்டியே நோக்கி பார்ப்போமா தேங்க்யூலோ அடேசு நோக்கி பார்ப்போமா ஹாலிலோ என நல்லாடுவரே வாழ்க்கையிலப்பா அடிக்கடி சோறு வருதப்பா சரியது விலவிடுத்த சோறு வருதப்பா அடுரே தேவையில்லாத கேஸ் உண்டாகி அடுவரே பிரச்சனை வந்து கொண்டிருக்கப்பா உடைய காரியமா இருக்கலாம் இல்ல மகளுடைய காரியமா இருக்கலாம் ஏதோ ஒரு காரியத்துல இருக்கட்டாவே சொந்த போய் இருக்கிறப்ப எனக்கு உதவி செய்ய மாட்டீங்களா டிசம்பர் மாசமா ஆயிடுச்சு ஒரு அற்புதம் நினைக்கிறேன் சொல்றீங்களா நிச்சயமாகவே ஒரு அற்புதத்தை வாழ்க்கையில செய்ய போறா கடன் பிரச்சனை இந்த வட்டி ஸ்பீடு வட்டி மீட்டர் வட்டி அந்த வாங்கி வாங்கி கடன் அடைக்கும்படியில் ஏமா செயல்படுறீங்களா உன் கடன் பிரச்சனை உண்டாக்க போகிறாள் நிச்சயமாகவே முடிவு உண்டு உன் நம்பிக்கை வீண்பாகவே பார்க்காது நீ செய்ய வேண்டிய ஒரே ஒரு காரியம் இரவும் பகலும் கதை நோக்கிக்கப்படுவாயா

வாக்களித்த தேவனை நீ பாடிக்கொண்டாடு வாக்களித்த தேவனை நீ பாடி பாடிக்கொண்ட